Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம T.Nagarல இருக்கக்கூடிய இந்த ஷாப் தான் பார்க்க போகிறோம். இந்த பேக் ஷாப் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜுக்கு கீழே ஜிஆர்டிக்கு நேராக ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ சென்னையில் இல்லை வேறு எங்கேயோ இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் இவங்கள்ட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த வீ ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த பேக்கில் எந்த பேக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பேக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே டிஸ்பிளே ஆகிற அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் கொரியர் மூலமாக அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். பேக்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இவங்கள்ட்ட இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஹோல்சேல் ரேட்டில் இந்த Bags எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் T.Nagar போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேட்டுக்கெல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த அண்ணா காமிக்கிற இந்த பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க. இந்த பேக்கெல்லாம் பாருங்கள் seven hundred rupees seven hundred rupees சொன்னாங்க. பட் வாங்கியாச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க. இந்த பேக்கெல்லாம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க பேக்கெல்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ், மேலே இருக்க இந்த பேக் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. இந்த பேக் பாருங்கள் செம்ம குவாலிட்டியாக இருந்து இது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. நீங்கள் பேசி கம்மி பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இவங்க கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்தாங்கன்னா எடுத்து எடுத்து நிறைய காமிச்சிட்டே இருந்தாங்க. பேக் பேக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. உள்ள உள்ள பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரேக்லலாம் நிறைய அடிக்கடிக்கு பேக்காக தான் இருக்குது. இதில் five hundred rupees five hundred ருபீஸ்க்கு ரொம்பவே குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. இந்த அண்ணாட்ட பார்த்தீங்கன்னா கடையில் வந்து வெளியிலையும் வச்சுருக்காங்க, உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஷாப்புக்குள்ளாடி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த அண்ணா இப்போ காமிக்கிற இந்த பேகு பாருங்கள், பர்ஸோட சேர்த்தே இருக்குது, உள்ள பவுச்சோட சேர்த்தே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கண்டிப்பாக இந்த ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நான் இந்த ஏரியாலே பார்க்கும்போது இந்த கடையில் மட்டும்தான் கொஞ்சம் ரேட்டு ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. நான் நிறைய கடையில் பேக்கெல்லாம் ரேட்டு விசாரிச்சுட்டு லாஸ்ட்டில் இந்த கடைக்கு வரும்போது இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து கம்மியாகவும் இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. அந்த அண்ணா நிறைய கலெக்ஷன்ஸ் உள்ளேருந்து எடுத்தும் காமிக்கிறாங்க. பேகு வாங்கணும்னா இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஷாப்னே சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் அடுத்தடுத்து வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.